வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய காதலன் அல்லது காதலி, உங்களுடைய நண்பன் இல்ல உங்களுடைய சொந்தக்காரங்க இல்ல கணவன் மனைவின்னு யாராவது ஒருத்தர் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா அந்த வலிகளையும் வேதனைகளையும் என்னால தாங்கவே முடியலங்க. அந்த நினைவுகள்ல இருந்து என்னால மீண்டு வரவே முடியல. எப்ப பார்த்தாலும் எனக்கு அவங்களுடைய சிந்தனையாவே இருக்குது. அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கன்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கான இன்னைக்கு ஒரு பெரிய சொல்யூஷன் தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. கண்டிப்பா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இது உங்களுக்கு கண்டிப்பா எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு கட்டத்துல உபயோகமா இருக்குங்க. முதல்ல உங்களை விட்டு ஒருத்தவங்க பிரிஞ்சு போறாங்க அப்படின்னா அவங்களுடைய நினைவுகள்ல இருந்து நாம வெளியில வரணும் அப்படின்னா முதல் விஷயம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஒரு நல்ல நண்பனை தேர்ந்தெடுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒருத்தவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவங்க கிட்ட நல்லது கெட்டதுன்னு எல்லா விஷயங்களையும் பகிர்ந்துக்கோங்க. பகிர்ந்துகிட்டு அவங்க கூட நீங்க நேரத்தை செலவழிக்கும் போது கண்டிப்பா உங்களை விட்டு பிரிஞ்சு போன அவங்களுடைய நினைவுகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்களால வெளியில வர முடியுங்க. அதே மாதிரி பயணம் மேற்கொள்ளுங்க. ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு லாங் டிராவல் போங்க. யாராவது உங்களை பிடிச்ச ஒரு நண்பரோடையோ இல்ல சொந்தக்காரங்களோடையோ சேர்ந்து அப்படியே ஜாலியா ஒரு பயணம் மேற்கொள்ளுங்க. கண்டிப்பா அந்த மாதிரி போகும்போது உங்க மனசுல இருக்கிற அந்த எண்ணங்கள் வெளியேறி உங்க மனசு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி உறவுகளோட நேரம் செலவிடுங்க. உங்க குடும்பத்துல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்களோட நேரம் செலவிடுங்க. சோ அப்பதான் உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியும். இத்தனை நாளா இந்த பாசத்தெல்லாம் விட்டுட்டு யாரோ ஒருத்தருக்காக நம்மளோட வாழ்க்கையவே வேஸ்ட் பண்ணிக்க இருந்தோமே, நம்ம அவங்களுக்காக வாழ்க்கையவே முடிச்சுக்கவே நினைச்சோமே அப்படின்னு நீங்க அப்பதான் நினைச்சு உங்களை நீங்களே வருத்தப்படுத்திக்குவீங்க. சோ ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேங்க. நம்மளுடைய குடும்பத்திலேயோ நம்மளோட அம்மாவோ அப்பாவோ அக்கா தங்கச்சி யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அவங்க கிட்ட போய் ஒரு சில விஷயங்களை மனசு விட்டு பேசுங்க. கண்டிப்பா உங்களால அந்த பழைய நினைவுகள்ல இருந்து மீண்டு வர முடியுங்க. அதே மாதிரி சாப்பாடு, இந்த உணவு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, நேரத்துக்கு சாப்பிடுங்க. இங்க யார நினைச்சும் உங்களை நீங்களே வருத்திக்காதீங்க. அதனால ஆக போறது ஒண்ணுமே கிடையாது. அதனால நல்லா சாப்பிட்டு உங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிங்க. அதே மாதிரி உடற்பயிற்சி பண்றது, ஏதாவது ஒரு சின்னதா ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களோட மனசும் சரி உங்களுடைய உடம்பும் சரி கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறத நீங்க உணர்வீங்க. தியானம் பண்றது, இங்க மன அழுத்தத்துல இருந்து நீங்க விடுபடணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 15 நிமிஷமாவது அமைதியா நீங்க தியானம் பண்ணும்போது உங்களுடைய பழைய நினைவுகள்ல இருந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வர்றதை நீங்களே உணர்வீங்க. அதே மாதிரி நிம்மதியான தூக்கம்ங்க. எந்த காரணத்தை கொண்டும் யாருக்காகவும் உங்களுடைய தூக்கத்தை நீங்க கெடுத்துக்காதீங்க. அவன் வந்து உங்களை விட்டுட்டு போயிட்டான், இல்ல அவன் வந்து உங்களை விட்டுட்டு போயிட்டான், அவனுக்காக உங்களுடைய வாழ்க்கையை நீங்க ஏன் வீண் பண்ணிக்கிறீங்கன்னு தான் நான் கேக்குறேன். சோ தயவு செஞ்சு இனிமேல் உங்களுடைய வாழ்க்கைய வீண் பண்ணிக்க கூடிய அந்த முயற்சியில என்னைக்குமே ஈடுபடாதீங்க.
அந்த விட்டுட்டு போனாங்க பாத்தீங்களா, அவங்க முன்னால ஒரு நாள் ஏன்டா இவங்களை விட்டுட்டு போனோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு நீங்க வாழ்ந்து காட்டணும். பொய்யான அன்பு வச்சிருக்கவங்க தான் உங்களை விட்டு போயிருப்பாங்க. அவங்கள நினைச்சு உங்களுடைய வாழ்க்கைய தயவு செஞ்சு நீங்க வீண் பண்ணிக்காதீங்க. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன். உங்களுடைய அப்பா அம்மா, நீங்க அடுத்தவன் பின்னாடி போய் லோ லோன்னு அலைஞ்சு அன்புக்காகவும் பாசத்துக்காகவும் பிச்சை எடுக்கிறதுக்காக உங்களை பெத்து போடல. சோ புரிஞ்சுக்கோங்க, உங்களை ஆயிரம் ஆயிரம் கனவுகளோட அவங்க பெத்து எடுத்து வளர்த்திருப்பாங்க. என் பிள்ளை நல்லா வருவான், அவன் நல்லா சம்பாதிப்பான், வேலைக்கு போய் நம்மளோட குடும்பத்தை பாத்துக்குவான், நாம ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழலாம் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்காக கஷ்டப்பட்டு உழைச்ச உங்க அப்பா அம்மாவை தூக்கி போட்டுட்டு யாரோ ஒருத்தர் உங்களை விட்டுட்டு போயிட்டாங்கிறதுக்காக அவங்களுக்காக தேவையில்லாம உட்கார்ந்து உங்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க. இன்னும் சொல்ல போனா உங்களை விட்டுட்டு போன அந்த உறவுகள் கெட்டு போன அந்த உணவுக்கு சமம். கெட்டு போன சோத்தை எடுத்து நீங்க சாப்பிடுவீங்களா, அதே மாதிரிதான் விட்டு போன உறவுகளை போனா போட்டுன்னு விட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் அனுபவிக்க வேண்டியது இருக்குதுங்க. அதை பார்த்துக்கிட்டு அடுத்த விஷயம் என்ன பண்ணலாம், அதுக்காக நீங்க உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கோங்க. போனதை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.